சரி, எல்லாரும் இங்க பாருங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. குளிர்தா? ஜில்லுன்னு இருக்கா? பாப்பா அத்தை தள்ளி விடு.
வாடி வாடி வாடி, அப்பதான் நீ சின்ன போயிடும்.
என்ன பாதி உடம்பு நனைஞ்சிருச்சு, அப்புறம் உக்காந்துருந்தா என்ன அர்த்தம்? இல்ல, தள்ளி விட்டா நல்லா இருக்கும்.
தள்ளி விட்டா நல்லா இருக்குமா?
ஆமா ஸ்ரீமதி தள்ளி விடு. அஸ்வினியா அஜிய தள்ளி விடு. ஸ்ரீகாந்த் அஜிய தள்ளி விடு.
என்ன தள்ளி விட போறாங்க?
தண்ணி தெரிச்சிங்கன்னா அந்த ஸ்ரீகாந்த் தூக்கி போட்டுருவாரு. பாக்குறீங்களா?
அஜய் செருப்பு ஏன்டா போட்டு போறா? எல்லாரும் சென்னையிலேருந்து கெஸ்ட் வந்திருக்கிறாங்க. நாத்தனார் வீட்டிலேருந்து. நல்லா மத்தியானம் வந்து வான்கோழி பிரியாணி சாப்பிட்டு வீராணம் ஏரி, கடலூர் டிஸ்ட்ரிக்ட், சிதம்பரம் தாலுக்கா வீராணம் ஏரியில் குளிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. சும்மா குளிக்கல, ஒரு நீச்சல் போட. ஸ்ரீகாந்த் அஜய் தள்ளி விடு. ஸ்ரீமதிக்கு முக்காவாசி நனைஞ்சிருச்சு, என்ன கழுத்து மட்டும்தான், கழுத்து மட்டும்தான் ஸ்ரீமதிக்கு. முடிஞ்சது. ஏன் தலைய நினைக்கல? ஓ, அஜய் விழுந்துட்டா. என்ன ஸ்ரீகாந்த் உக்காந்து உக்காந்து தேய்ச்சிட்டு போறான். ஸ்ரீகாந்த்
கொஞ்சம் கொஞ்சமா லெவல் பை லெவல் உள்ள போய் அப்புறம்
தள்ளி விடுடி பாபா, தள்ளி விடு, தள்ளி விடு.
ஏ தள்ளி விடுறது, ஏ தள்ளி விடுறதுல ஒரு சுகம் இருக்கு. அவ்வளவுதான், இதுக்கு இறங்கிடலாம், இறங்கிடலாம். முடிஞ்சிடுச்சு வேலை. ஸ்ரீகாந்துக்கு வேலை முடிஞ்சிடுச்சு.